இது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்துங்க வந்திருக்கு? கொரியன் மதுரைன்னு நினைக்கிறேன்ல.
தெரியலையே, எந்த ஊர்லன்னு தெரியலையே.
மீனாட்சி மீனாட்சில இருந்து வந்திருக்கு. ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு போல மீனாட்சி மீனாட்சி.
ஆ, இவங்க அஞ்சு ஆறு வருஷமா இருக்காங்க.
அதை பாருங்க, இதுலயே மீனாட்சி மீனாட்சி தான் போட்டிருக்காங்க.
ம்.
யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துட்டு என்ன சொல்றது, மிக்சியெல்லாம் வாங்குறாங்கப்பா. மிக்சி வாங்குறாங்க, எல்லாம் வாங்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அக்கா ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம
பிரிக்கிறது இருக்கும் பாருமா, ரெண்டு ஜாயிண்ட் இருக்கும் பாரு, அதை பிரிச்சு விடு.
ம் இருக்குமா? ஆ இதுவா?
ம். அடியில் அப்படி பிரிச்சனா பிரிச்சுக்கோ.
ம்
இல்லை பின்னாடி சிசர் வச்சு கட் பண்ணிவிடு. ஆ,
அது பார்த்துட்டு சொல்ல வேண்டியதுதானே.
லேட்டாக தான் பார்த்தேன். டம்மி சிசர் இது.
இது டம்மி சிசர் இல்லை, பேப்பர் கட் பண்றது. அது இது பல்லு போயிடும். ஏற்கனவே அப்படிதான் ஒரு சிசரை சாம் உடச்சிட்டாரு. எல்லாத்தையும் சாம் உடச்சிடுவாரு. என்னங்க
சிசர் வச்சே பிரிக்க, பேனா எதுக்கு வேஸ்ட் பண்ணுறேன்?
பெண் இது வேஸ்ட் தான். இது என் ஃப்ரெண்டு நான் அந்த பெண்ணு நான் வச்சிருக்கேன்.
எந்த ஃப்ரெண்டு?
யாமினி இது எழுதி முடிச்சு காலி ஆயிடுச்சு டெய்லரிங் கிளாஸ்ல.
ம்.
அவங்கெல்லாம் வீடியோ பார்த்தா திட்டுவாங்க, அம்மா ஃப்ரெண்டு தான் சொல்றேன் ஃபோன் போட்டு பேச மாட்டேங்கிறியாமான்ட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி லண்டனுக்கு அனுப்ப போறோம். நம்ம அக்கா அக்கா பேர் சொல்லணுமான்னு தெரியல எனக்கு.
ம். வேண்டாம்.
அக்கா எப்பவுமே நம்ம கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. ஹாட் பாக்ஸா?
ம்.
ஓ கரண்டி இதெல்லாம் ஆர்டர் போட்டீங்களாமா?
ம். அதெல்லாம் செட்டு. அது மொத்தம் ரெண்டு செட்டு.
ஓ இன்னும் எத்தனை பொருள் வர வேண்டியது இருக்கு?
அவ்வளோதான், இது மட்டும் தான். இதில் எத்தனை இருக்குது?
எவ்வளோ வர?
மொத்தம் மூணு இருக்கா?
ஆமா,
இன்னும் ஒரு பொருள் வரணும், வரல.
வெயிட் கம்மியா தான் இருக்கு. வெயிட்லெஸ் வெயிட்லெஸ்ல.
ம், வெயிட்லெஸ் தான் அது.
ஆமா வெயிட்லெஸ் தான்.
ம்.
ம் ம் என்ன வரல?
மூணு இருக்கா? இன்னும் ஒன்று வரல இன்னும். அது தனியாக வரும், அது எப்போ வருமோ தெரில. இது அந்த ஸ்டாக் வந்தால் தான் வருமா?
ஓ என்னன்னா நம்ம வாங்குற ஹாட் பாக்ஸ் வந்து எப்பவுமே நமக்கு ஒரே பேட்டர்ன் தானே வருது.
ஒரு மாதம் கழிச்சு கூட வருமா?
அது நல்லா இருக்க மாட்டேங்குதுல. இது கொஞ்சம் நல்லா இருக்கு. என்னம்மா கரெக்டா? எல்லாம் டேமேஜ் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சப்பி போயிருக்க போது. இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. இப்படி இருக்கு. ஓகே,
ம்.
இது மூணு கரண்டி.
கரண்டி கொடு, எவ்வளோ வெயிட் இருக்கு பார்க்கணும்.
கரண்டி கொஞ்சம் நல்லா வெயிட்டாக தான் இருக்கு. வரேன்.
காட்டு, ஒன்றே ஒன்று கொடு, சிங்கிள்.
கரண்டி வெயிட்டாக இருக்குது. ஹாட் பாக்ஸ் கொஞ்சம் தக்கையாக இருக்குது.
ஆ இல்லை, ஓகே, ஒர்த்து.
ஆமாம், ஹாட் பாக்ஸ் பாருங்க. எவ்வளோங்க இது மொத்தம்?
தெரில, பார்க்கணும் கேட்லாக் பார்த்து. ஏன் ஹாட் பாக்ஸ் நல்லா வெயிட்டாக தான் இருக்கே. இதுக்கு மேலே எப்படி இருக்கும்?
வெயிட்டாக தான் இருக்கு. ஓ, டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேலே அழகா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
எவ்வளோன்னு தெரியலையா?
அது பார்க்கலாம்.
பில்லு இருக்கா? ஆ, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபா.
ம் ம்
ஓகே தான். என்னங்க
ம் இன்னொரு பொருள் ஆர்டர் போட்டாச்சு, இன்னும் வரல.
வரலையா?
அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு கூட வருமா?
அக்கா சொன்னாங்களா?
அவங்க அவங்க வீடியோலேயே சொல்கிறாங்க, நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறாங்க, அக்காவும் சொன்னாங்க.
ஓ ஓ
ம்.
உங்களுக்கும் ஏதாவது இந்தியாவில் வந்து பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் வந்து சென்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் ரீப்ளை பண்ணுறோம். Thank you.
வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல.